السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما. وقال نبينا عليهم الصلاة والسلام: إذا صلى الفجر لم يقم من مجلسه حتى تطلع الشمس كان له كأجره حجة وعمرة تاما تاما، أو كما قال عليهم الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ஆர் உயிர் அண்ணல் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை, வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல் உள்ளங்கள், ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. புனிதமிகு ஹஜ்ஜை நிறைவு செய்து வந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்களுக்கும், ஹஜ்ஜிலே ஷஹீதாகி இறையடியை சேர்ந்து விட்ட நல்லோர்களுக்கும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கின்ற உள்ளத்தில் ஒவ்வொரு நொடியிலும் அந்த ஆசையில் வாழ்ந்திருக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக.
துல்ஹஜ் மாதத்தின் கடந்து கொண்டிருக்கிறோம். ஹாஜிகளின் அமல்கள் நிறைவடைந்து ஹாஜிமார்கள் தற்பொழுது தங்களுடைய இல்லங்கள் தோறும் திரும்பி இருக்கிறார்கள். சிலர் தற்காலிக இல்லத்திற்கு திரும்புகிறார்கள், சிலர் நிரந்தர இல்லத்திற்கு திரும்பி இருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். திரும்பியவர்கள் ஆரோக்கியமாக, திரும்பியவர்கள் சிறப்பானவர்களாக, திரும்பியவர்கள் திருந்தியவர்களாக அல்லாஹ் ஆக்கிட நல்வகம் செய்து தந்தருள் புரிவானாக. ஹஜ்ஜி செய்து விட்டவர்களும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று எண்ணங்கள் வைத்திருப்பவரும் மிக உயர்ந்த தரஜாவில் இருப்பவர்கள் என்கின்ற சிந்தனையில் தான் இன்றைய வெள்ளி உரையை அமைக்க இருக்கிறோம். அல்லாஹ் கேட்டபடி அமல் செய்யும் நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக. பொதுவாகவே சில அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலருக்கு நசீபாக்கி தந்து விடுவார். சில அமல்களை அல்லாஹ் சிலருக்கு நசீபாக்குவதில்லை. அவர்களுக்கு நசீபாக்கவில்லை என்பதனால் அவர்கள் பாவியாக மாறிவிடுவார்கள் என்பதல்ல விஷயம். ஆனால் குறைந்தபட்சம் நம்மளுடைய உள்ளத்தில் அது சம்பந்தமான நல் எண்ணம் தோன்றிக் கொண்டே இருக்க வேண்டும். நிறைய பேர் நாம பார்ப்பது உண்டு, சுபுகு தொழுகை தொழுக வேண்டும் என்ற ஆசை இருக்கும், ஆனால் சுபுகு தொழுகை எழுக முடியாது. தஹஜ்ஜத் தொழுகை தொழுக வேண்டும் என்ற ஆசை இருக்கும், ஆனால் எழ முடியாது. சதக்கா செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும், ஆனால் வழங்கிட வசதி இருக்காது. மஸ்ஜிதுகளுடைய கட்டுமானத்திற்கு செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும், ஆனால் குறைந்தே தங்களிடம் இருப்பதனால் செய்ய இயலாது. கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் ஆசை இருக்கும், கற்றுக்கொள்ள முடியாது. தெரிந்ததை யாருக்காவது சொல்லியாவது கொடுக்க வேண்டும் என்ற ஆசை வரும், கேட்பதற்கும் ஆள் இருக்க மாட்டார்கள். இப்படி எத்தனையோ பல சூழ்நிலைகள் தான் அல்லாஹ் நமக்கு சில இபாதத்துகளை வைத்திருக்கிறார். சில இபாதத்துகள் அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய நசீபுகள். அல்லாஹ்விற்கு சஜிதா செய்வதை போன்று எத்தனையோ பேர் நம்மில் சஜிதா செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் நசீபு இருப்பவர்கள் சஜிதா செய்வதே இல்லை. சஜிதா செய்ய இயலாதவர்கள் பள்ளியில் வந்து அமர்ந்திருப்பார்கள், சஜிதா செய்ய இயலாமல் இருக்கும். யோசித்து பார்க்கணும். அல்லாஹ் கொடுக்கிற நிறைய நிஅமத்துகளில் சில நிஅமத்துகளை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நிஅமத்துகள் எப்படி ஆனாலும் சரி, அந்த இபாதத் செய்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் கொடுக்கிறானோ இல்லையோ, நம்மளுடைய உள்ளத்தில் அதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். முதலில் அல்லாஹ்வுடைய கிருபையில இன்றைக்கு எத்தனை பேர் ஹஜ்ஜி செய்திருக்கிறார்கள்? ஹஜ்ஜி செய்தவர்கள் செய்துவிட்டு வரக்கூடிய வீடு திரும்புகிற நாடு நாடாக திரும்பக்கூடியவர்கள் செல்வந்தர்களா? எல்லோரும் கோடீஸ்வரர்களா? எல்லோரும் லட்சாதிபதிகளா? எல்லாரும் ஆயிரம் கணக்கு பணம் வைத்திருப்பவர்களா? உண்மை என்ன? இல்லை, எல்லோரும் நசீபு பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய பாக்கியசாலிகள். எத்தனை ஹாஜிகள் தெரியுமா பெருமக்களே? அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் என்பது பணத்தால் அல்லாஹ் கொடுக்கவில்லை, அவர்களுடைய அழகான எண்ணத்தால் அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். அழகான நீயத்து, அழகான எண்ணம், இஹ்லாஸான எண்ணம், அல்லாஹ்வுடைய துஆ. துன்யாவில இப்பொழுது ஹஜ்ஜுடைய அழகான இந்த காலம் கடந்து செல்கிறது. இனி அடுத்த வருடம் துல்கஅதா ரமலான் வரும் பொழுது ஹஜ்ஜுடைய சிந்தனை நமக்கு வரும். ஆனால் நாம் தொடர்ந்து ஹஜ்ஜுடைய சிந்தனையில் பயணிக்க வேண்டும். உங்களில் யாருக்காவது ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நிய்யத்து வையுங்கள். அல்லாஹ் உங்கள் நிய்யத்தை நிச்சயம் கபூல் செய்வான். இல்லை என்றால் நமக்கு அந்த நசீபு கிடைக்காவிட்டாலும் நம்மிடம் இருக்கிற எண்ணத்தினால் ஹஜ்ஜுடைய கூலியை நிச்சயம் அல்லாஹ் நமக்கு வழங்குவான். பெருமக்களே, அப்படி ஒரு சிறப்பான மார்க்கம் இது இஸ்லாமிய மார்க்கம். சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் அது. ஒரு வயதான கிராமவாசி வயலிலே மேய்ந்து கொண்டிருக்கிறார். ஆங்காங்கே இருக்கக்கூடியவர்கள் புதர்களிலும் மரம் செடி கொடிகளிலும் கெடுதி விளைவிக்கக்கூடியவர்களை கண்காணிக்க வேண்டும் என்பதற்காக அங்கிருக்கக்கூடிய காவல்துறை ஒரு ட்ரோன் ஒன்று வெளியிட்டு அனுப்புகிறது. ஒரு 80 வயதை தாண்டி இருக்கும். ட்ரோன் சுத்தி கொண்டே இருக்கும் பொழுது ஒரு மரத்திலே சிக்கி கீழே விழுகிறது. அதை இவருடைய கையில் எடுத்து வைத்திருக்கிறார். எடுத்தவர் கையிலே பார்க்கிறார், ட்ரோன் இது நன்றாக இருக்கிறதே. ட்ரோன் எவ்வளவு பெருசு இருக்கும்? ஒரு சின்னதாக 4 ஃபேன் இருக்கும், ஒரு 2 கண்ணை போன்று உள்ள ஒரு கேமரா இருக்கும், கீழே நிற்பதற்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு லேசு பகுதியாக இருக்கிற ஒயர்களை மட்டுமே சுமந்து செல்லக்கூடிய ட்ரோன் கையிலே கிடைத்து விட்டு இப்படி திரும்புகிறார், இப்படி திரும்புகிறார். இவர் எங்க கிடைக்கிறது, லொகேஷன் எல்லாம் கிடைச்சிருச்சு, நேரா போயாச்சு. அதிகாரிகள் ஃபுல்லா வந்து இறங்கிட்டாங்க. ட்ரோனை கொடு, இது எப்படி உன் கையில வந்துச்சு? இல்ல மேலே விழுந்தது, கீழே எடுத்துக்கிட்ட. சரி, பாதுகாப்பாக வைத்திருக்கிற, இதன் எதுவும் பண்ணல, அரசாங்கத்தினுடைய பொருளை நீ எந்த சேதாரமும் பண்ணல, எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்கிட்ட இல்லைன்னா நீ பொய்லான்னு சொல்லல, உனக்கு என்ன வேணும் கேளு, நீங்க எனக்கு எதுவும் தர வேண்டாம், இது என்னதுன்னு கேட்டார். இது ட்ரோனு, இது என்ன செய்யும்? மேல உயர்ந்து பறக்கும், ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போகும், அங்க இருக்கக்கூடிய காட்சிகளை எங்களுக்கு இங்கு கொடுக்கும், விளக்கம் தருகிறார்கள். அவர் கடைசியாக குழந்தை போன்று கேட்ட வார்த்தை, உனக்கு நான் நீண்ட காலமாக இது போன்ற ஒரு வாகனத்தை தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் இப்படி ஒரு வாகனம் எனக்கு கிடைக்கல. எதுக்குன்னு கேட்கிறாங்க. எனக்கு மக்காவுல ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அந்த பள்ளியிலே கஅபா என்று சொல்லுவார்கள். அந்த பள்ளியிலே சென்று அந்த கருப்பு கஅபாவை கருப்பாக இருக்கிற நான் வலம் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாகனத்துல கொண்டு போறதுக்கு எனக்கு அனுமதி இருக்கா, அப்படி ஏதாவது இதுல ஸ்பெஷல் இருக்கான்னு கேட்கிறாங்க. வியந்து போகிறார்கள் காவல்துறையர்கள். எங்கேயோ இருக்கிற ஒரு குக்கிராமம், எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமத்தில் பெருமக்களே, நீண்ட நெடிய காலமாக தன் ஆயுளில் இருந்த அந்த நிய்யத்தை ஒரு சாதாரண ஒரு ட்ரோனின் மூலமாக அரசாங்கமே ஏற்பாடு செய்து முதலுதவி கொடுத்து அனைத்து விதமான காரியங்களையும் வசதிப்படுத்தி அல்லாஹ் அவருக்கு ஹஜ்ஜி செய்யும் பாக்கியத்தை தருகிறான் என்றால் இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஹஜ்ஜி என்பது பணம் காசினால் செய்வதல்ல, உம்ரா என்பது பணம் காசு இருப்பவர்கள் செய்வதல்ல. அது நல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். நல்ல எண்ணம் இருப்பவர்களும் இருந்து மட்டும்தான் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அல்லாஹ் அந்த நசீபுக்குரியவர்களாக நமது ஹாஜிமார்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பெருமக்களே, தபூக்குடைய யுத்தத்திலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்புகிறார்கள். திரும்பிய பொழுது அந்த ஹதீஸை அறிவிக்கும் பொழுது புகாரி இமாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், திரும்பியவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். இன்னலில் மதீனால ரிஜாலன், சில கிராமங்கள்ல சில ஊர்ல சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மசிர்த்தும் மசீரா, அவர்கள் நீண்ட நெடிய பயணங்கள் எல்லாம் மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். வலா கதஅத்தும் வாதியா, அவர்கள் ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்று ஏதாவது ஒரு குழியை நோண்டவோ அல்லது பாறை நகர்த்தவோ ஏதேனும் ஒரு உதவிகள் எல்லாம் செய்திருக்க மாட்டார்கள். இல்லா கானு மஅக்கும், உங்களிடம் அவர்கள் வராமல் இருந்திருந்தாலும், தற்காப்புக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஜிஹாதுகளில் உங்களிடம் வராமல் இருந்திருந்தாலும், உங்களோடு இந்த உலகத்திற்கு இந்த சமூகத்திற்கு உதவி செய்யும் எண்ணங்களில் அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருந்திருந்தாலும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹப்சுஹுமுல் மர்து, ஏதாவது ஒண்ணு அவங்கள தடை செஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒண்ணு அவங்க ஜிஹாதுக்கு வராம இருந்திருக்கலாம், ஏதாவது ஒண்ணு அவர்களுக்கு ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இருந்திருக்கலாம், ஒரு உம்ராவுக்கு செல்லாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு தடை அவர் ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர் அந்த எண்ணத்தில் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லா ஷரகூக்கும் ஃபில் அஜர், அவர்கள் கூலியிலே ஒன்று சேர்ந்து விடுவார்கள். நம்மள ஒரு 5 பேர் இருக்கிறோம். ஒருத்தர் சொல்றார், நான் செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்ற நிய்யத்தில் இருக்கிறார். ஒருத்தர் சொல்லுகிறார், நான் யாருக்காவது எத்தீம்களுக்கு அனாதைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், எத்தீம்களை தாய் தந்தை இல்லாதவர்களுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் செய்யும் அளவுக்கு அவரிடம் பணம் பொருளாதாரம் இல்லை. ஆனால் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இருக்கிற அத்தனை சகோதரர்களும் செய்து விடுகிறார்கள். ஆனால் இவர் செய்யவில்லை என்றாலும் செய்தவர்களுடைய கூலியை அல்லாஹ் அப்படியே இவருக்கு கொடுத்து விடுகிறான்.
இது இஸ்லாம். அல்லாஹ் எவ்வளவு விசாலமானவன் என்பதை பாருங்கள் பெருமக்களே. அல்லாஹ் எவ்வளவு கருணையாளன் என்பதை பாருங்கள். நம்மளுடைய எண்ணம் சரியாக இருந்தால் அல்லாஹ் அந்த நன்மையில் நம்மளுடைய கூட்டத்தை சேர்த்து விடுவார். இன்றும் நம்மிலே இருக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் நியத்து வையுங்கள், ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நியத்து வையுங்கள். இப்படி சொல்லாதீர்கள், கடன் எனக்கு சென்று விட்டால் நான் ஹஜ்ஜை செய்வேன் என்று சொல்லாதீர்கள். எல்லாரும் என்கிட்ட பேசுனாங்கன்னா நான் ஹஜ்ஜுக்கு போவேன் என்று சொல்லாதீர்கள். அது நல்ல வார்த்தை அல்ல. அல்லாஹ் நாடினால் நான் ஹஜ்ஜுக்கு செல்வேன் என்று சொல்லுங்கள். ஹஜ்ஜுக்கு செல்லுவதற்கு என்னென்ன ஹக்குகள் எல்லாம் நாம் செய்து முடிக்க வேண்டுமோ அல்லாஹ் லேசான வகையில் நம்மை செய்து முடித்து விடுவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடுகிறான் பெருமக்களே, நாம் அல்ல. ஒவ்வொரு நொடி பொழுதும் தல்பியாவை நினைவு கொடுத்து கொண்டே இருங்கள். தல்பியாவை மறக்க வேண்டாம், தக்பீர்களை மறக்க வேண்டாம். ஒவ்வொரு நிலைகளும் நினைவுபடுத்துங்கள், ஒவ்வொரு மாதமும் நினைவுபடுத்துங்கள். உங்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். சாதாரணமான ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன். குறைந்தபட்சம் நம்மளுடைய அமல்களில் ஹஜ்ஜிக் மீது ஆசை உள்ளவர்கள் இதையாவது செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, குறைந்தபட்சம் அந்த ஹஜ்ஜுடைய கூலியாவது நமக்கு இப்போ வாழ்ற காலத்துல வரணும் இல்லையா? ஹஜ்ஜுக்கு செல்ல முடியவில்லை, உம்ராவிற்கு செல்ல முடியவில்லை, ஆசையாக இருக்கிறது ஹசரத், ஆனால் செல்ல முடியவில்லை. சரி, ஹஜ்ஜுடைய கூலியை தரக்கூடிய அமல்களாவது இருக்கிற நம்மளுடைய மஹல்லாவிலே செய்கிறீர்களா? இருக்கிற நம்மளுடைய வாழ்வியலில் அதை செய்கிறீர்களா? தெளிவாக சொல்லுகிறார்கள் பூமான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிக தெளிவாக சொல்லுகிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, மன் ஸல்லல் ஃபஜர், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள், வகதா மின் அமலிஹா, சில அமல்கள் இருக்கிறது, அந்த அமல்களை செய்து விட்டால் போதும் ஹஜ்ஜுடைய பாக்கியம், உம்ராவுடைய பாக்கியம், அதனுடைய கூலியை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவார். என்ன பாக்கியம், அது எப்படி கிடைக்கும்? மன் ஸல்லல் ஃபஜர், ஒருவர் ஃபஜர் தொழுகிறார், ஃபீ ஜமாஅத்தின், ஜமாஅத்தோடு ஃபஜர் தொழுகுவார். இந்த வரியை சொன்ன உடனே நம்மள நிறைய பேர் ஹசரத் ஃப்ரீயா விசா பாஸ்போர்ட் போட்டு நம்மளுக்கு ஹஜ்ஜுக்கு போற ஒரு நல்ல ஐடியா சொல்றாங்க போல இருக்குன்னு நினைச்சாங்க. இந்த வரியை சொன்ன சுபுஹ் தொழுகை ஜமாத்தோடையா என்று தோள்கள் இறங்குகிறது இல்லையா? எவ்வளவு முக்கியமான ஹதீஸ் தெரியுமா? முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ், தபரானிலே வரக்கூடிய ஹதீஸ். இலகுவான ஒரு தன்மையை, இலகுவான இபாதத்தை, இலகுவான முறையிலே ஹஜ் உம்ராவுடைய கூலியை அல்லாஹ் நமக்கு தருகிறான். மன் ஸல்லல் ஃபரப ஜமாஅ, ஜமாஅத்தோடு சுபுஹ் தொழுகை தொழுகிறார். சும்ம கஅத யதுகுருல்லாஹ ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ், தொழுதுட்டு ஒரு 15 மினிட் சுபுஹ் தொழுகை தொழுது முடிச்சிட்டு ஒரு 15 இருந்து 20 நிமிடம் மறைக்கு மட்டும் சூரியன் உதயமாகி விட்டதா, எழுந்த உடனே அல்லாஹு அக்பர் ஸலாத்துல் இஷ்ராக் தொழுகிறார்.
சுபுஹு தொழுதுட்டு அமர்கிறார், பிறகு அல்லாஹுவை திக்ர் செய்கிறார், பிறகு சூரியன் உதைந்த பிறகு சல்லா ரகாத்தை, ரெண்டே ரெண்டு ரகாத், ரெண்டு ரகாத்து தொழுகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கான லஹு கஅஜ்ரின் ஹஜ்ஜத்தின் வ உம்ரத்தின், அவருக்கு ஹஜ்ஜுடைய கூலியை, அவருக்கு உம்ராவுடைய கூலியை. ஹதீஸில் வருகிறது, தாமன் தாமன் தாமா, முழுவதுமாக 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 அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய இது. உண்மையில் நிய்யத் இருப்பவர்கள் உங்கள் சுபுஹு தொழுகையில் உங்கள் ஜமாஅத்திற்கு பின்னால் நீங்கள் அமர்ந்து வாருங்கள், உங்களுடைய அமலை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்னொரு ஹதீஸிலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒருவர் சலாத்துல் ஃபஜ்ரை தொழுதுவிட்டு சுபுஹு தொழுகையை தொழுதுட்டு அந்த மஜ்லிஸிலிருந்து எந்திக்காம அப்படியே அமர்ந்து இருந்தார் என்றால் அவருக்கு அல்லாஹ் உம்ராவுடைய ஹஜ்ஜுடைய நசீபை தந்து விடுகிறான். ஒரு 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 நீண்ட ஹதீஸ் அது, சுருக்கமாக சொல்கிறேன். மன்கதா இலல் மஸ்ஜிதி லா யுரீது அன் யதஅல்லம கைரன். இது மட்டும் இல்ல, இந்த காலை பொழுதுல மதரசாவுக்கு வராங்க பாத்தீங்களா, ஏதாவது நாலு செய்தியை தெரிஞ்சுக்கலான்ட்டு ஒரு மஸ்ஜிதுக்கு ஒருத்தர் வராரு, காலை பொழுதில் வருகிறார். வந்தவர் பள்ளியில ஏதாவது சொன்னாங்கன்னா நல்ல வார்த்தையை நாலு கேட்டுட்டு போகலான்ட்டு வர்றாரு. அவர் வர்றதே எப்படி வர்றாரு? மஸ்ஜிதுக்கு போறேன், நாலு நல்ல விஷயங்களை கேட்டுட்டு போகலான்னு வருகிறார். அல்லாஹ் இவருக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருகிறார். ஒருவர் மாலை நேரத்தில் வருகிறார், ஏதாவது மஸ்ஜிதில் தெரிஞ்சு கொள்ளலாம் அல்லது தெரிந்து படுத்தலாம் என்று வருகிறார். மஸ்ஜிதுல வந்து தெரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, தெரியப்படுத்துவதற்கும் வருகிறார். இப்படி ஒரு விஷயம் செய்யலாமே, இப்படி ஒரு நல்ல காரியங்கள் செய்யலே என்று சொல்வதற்கு வருகிறார். இவருக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கூலியை தருகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் தர வேண்டும்? இந்த அமல்களுக்கும் ஹஜ்ஜுக்கும் என்ன தொடர்பு? இந்த அமலுக்கும் இஷ்ராக்குக்கும் ஹஜ்ஜுக்கும் என்ன தொடர்பு? இன்னொரு ஹதீஸ் தெளிவா வருகிறது. அதாஉ ஸலாத்தி பி ஜமாஅத்தின் ஃபில் மஸ்ஜித். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், ஒருத்தர் தொழுகைக்கு நடந்து வரார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மம் மஷா இல ஸலாத்தி மக்தூபா, ஃபர்லான தொழுகைக்கு நடந்து வருகிறார், ஃபஹிய லக ஹஜ்ஜன், அதுவே அவருக்கு ஹஜ்ஜு தான் என்று சொல்கிறார்கள். ஒருத்தர் நஃபிலான வணக்கத்திற்கு நடந்து வருகிறார். உதாரணத்திற்கு மஸ்ஜிதில துஹாவுடைய தொழுகை, துஹாவுடைய தொழுகை ஒரு 11 மணி, சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்னால் ஒரு 2 ரக்காத், சூரியன் உதயத்திற்கு பின்னால் இஷ்ராக், சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்னால் துஹா, அதற்கு அடுத்து லுஹர். அந்த 2 ரக்காத் நஃபிலை யார் தொழுகிறாரோ கான லஹு அஜ்ரின் உம்ரத்தின் முஅத்தமரின், உம்ரா செய்துவிட்ட ஹாஜியின் கூலியை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான். இதுவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற அற்புதமான விஷயங்கள். பெருமக்களே, ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுங்கள். ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற நல்ல நிய்யத்தில் இருங்கள். காசு பணம் மட்டுமல்ல, நம்மளுடைய வயதை தாண்டி, நம்மளுடைய வசதிகளை தாண்டி, நம்மளுடைய சக்தியை தாண்டி அல்லாஹ் அந்த நிய்யத்து இருந்தாலே போதும், அல்லாஹ் அதற்கான கூலியை தந்து விடுவார். நிறைய பேர் பயப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள் இல்லையா? சில அமல்களை நான் செய்கிறேன், ஆனால் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், செய்ய முடியவில்லையே என்று. இந்த ஜுந்துப் இப்னு ஹம்ர் ரலியல்லாஹு ஹும்ரா ரலியல்லாஹு ஹும்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு 90 வயது, ஹிஜ்ரத்தினுடைய அழைப்பு வருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு வந்தவுடன் தள்ளாடும் வயது, எழக்கூட முடியாது. நானும் வருகிறேன் என்று அடம் பிடிக்கிறார். எல்லோரும் மறுக்குகிறார்கள். மறுத்தவரை வேற வழியே இல்லை. இவருடைய அடம் பிடிக்கிறது என்பது பெரியவர் சொல்லி மாறும் பொழுது நம்ம எதுவும் செய்ய முடியாது என்று மையத்தை போன்று 4 பேரை வச்சு ஒரு சந்தூக்கு மாதிரி தூக்கிட்டே போறாங்க. தனிஈம் என்ற பகுதி வரும் பொழுது அவர் மௌத்தாகி விடுகிறார். தனிஈம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சையதத்தனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பள்ளி மக்காவில. அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் அந்த நசீபை தருவானாக. அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய, மக்காவிற்கு செல்லக்கூடிய நசீபை தழங்குவானாக. அங்கு வஃபாத் ஆயிட்டார். இந்த செய்தி மதீனாவிற்குள்ள வர போது இங்க மக்காவாசிகளை சில பேர் போது, இந்த வயசுல இவர் போகணுமா, இப்படி எல்லாம் போறதுனால என்ன வந்துட போகுது. ஆனால் அவர் என்ன நினைத்தார்னா, அல்லாஹ் சொல்லிவிட்டானே, ஹிஜ்ரத்துடைய உத்தரவு வந்தும் இங்கு யாரு இருக்கிறார்களோ அவர்கள் முனாஃபிக்கை போன்றல்லவா என்ற செய்தி வந்து விட்டதே, நான் வஃபாத்தானாலும் பரவாயில்லை, முனாஃபிக்காக வஃபாத்தாக கூடாது, முஹாஜிராக வஃபாத்தாக வேண்டும் என்ற எண்ணம் என்பதனால் அவர் ஷஹீதாகி விட்டார். ஹதீஸ் அல்ல, குர்ஆன் ஆயத்து இறங்குகிறது இவர் விஷயத்தில். வமை யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன், யார் முஹாஜிராக தன் இல்லத்திலிருந்து வெளியேறுகிறார்களோ அல்லாஹ்விற்கும் ரசூலுக்காக, தும்ம யுத்ரிக்குஹுல் மௌத். அவர் ஹிஜ்ரத்தை பினிஷ் பண்ணல, ஹிஜ்ரத்துடைய துவக்கமே முடிந்து விட்டது, அவருக்கு மௌத் வந்து விட்டது. ஃபகத் வகஅ அஜ்ருஹு அலல்லாஹ். ஹிஜ்ரத் செய்து விட்டால் நீண்ட நெடிய தொலைவுகள், எத்தனை எத்தனை எதிரிகளையும் எத்தனை சந்தர்ப்பங்களையும் தாண்டி அந்த பயணத்தை முடித்து மதீனாவிற்கு சென்று வந்திருக்கிற அளவுக்கு ஹிஜ்ரத்தை செய்தால் என்ன நன்மையோ அல்லாஹ் அவருக்கு அந்த நன்மையை தந்து விடுவான். பெருமக்களே, இந்த ஆயத்தை வைத்துதான் சொல்கிறார்கள், உங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் தாய் தந்தையை கவனிக்க வேண்டும் என்று இப்பொழுது நமக்கு தோன்றும். ஆனால் எனக்கு தாய் தந்தை இல்லையே என்று நாம் வருத்தப்படுவோம். நம்மை போன்று ஒருவர் அவருடைய பெற்றோரை கவனித்துக் கொண்டிருப்பார். இவர் கவனித்ததை போன்று இறைவா எனக்கு கவனிக்கும் நசீபை கொடுக்கவில்லையே, இந்த கவலை இருக்கிறது இல்லையா, இந்த எண்ணம் இருக்கிறது இல்லையா, நமக்கும் அல்லாஹ் அந்த கூலியை தருவான் என்று சொல்கிறார்கள் பெருமக்கள். நமக்கும் அந்த கூலியை தருவான். மஸ்ஜிதிற்கு கொடுக்கவில்லை, கொடுக்க முடியவில்லை என்று வருத்தப்படுகிறோம். அந்த எண்ணம்.
பெருமக்களே, எனவே நாம் நம்மளுடைய அமல்களில் எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அது போன்று ஹாஜிகளை கௌரவப்படுத்துங்கள். ஆங்காங்கே ஹாஜிகள் வந்திருக்கிறார்கள், உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஹாஜிகள் அங்கு எவ்வளவு கண்ணியப்படுத்தப்பட்டார்கள் தெரியுமா? ஹாஜிகளை கௌரவப்படுத்துங்கள். உங்களால் எவ்வளவு முடியுமோ கண்ணியப்படுத்துங்கள். அவர்களை பார்த்தால் உடனே முசாஃபஹா செய்ய உங்கள் கையை எடுத்து செல்லுங்கள். அவர்களை தழுவுங்கள், முசாஃபஹா செய்யுங்கள். அவர்கள் ஒன்றும் அறியாத குழந்தையை போன்று வருகிறார்கள். 28 லட்சத்திற்கும் மேலான ஹாஜிகள் அந்த மக்காவிலே. காவல் அதிகாரிகள் கையிலே தடிகளோடு இருந்தார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் ஒரு ஹாஜிக்கு கூட அவர்கள் அடித்ததில்லை, ஒரு ஹாஜியை கூட அவர்கள் அடித்ததில்லை. யோ என்னையா இன்று நாம் பேசுகிறோம், இந்தா என்னென்ன பேச்சுகள் பேசுகிறோம், பாய் என்று சொல்லுகிறோம். எல்லாருக்கும் பிரபலியமா தெரிஞ்ச வார்த்தை. அந்த வார்த்தையை கூட அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். ஹாஜ், ஹாஜி என்ற இந்த ஒற்றை வார்த்தை கொண்டே கண்ணியமாக அழைக்கப்பட்டவர்கள் அவர்கள். அவர்களில் கண்ணியப்படுத்த வேண்டும் பெருமக்களே. துனியாவிலே எல்லோரும் மூத்தாகி விடுவோம், எல்லோரும் மூத்தாகி விடுவோம். எழுப்பப்படும் பொழுது ஆடையின்றி நாம் காட்சியளிப்போம். பிரபலியமான ஹதீஸ், எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சிலருக்கு மட்டும் அல்லாஹ் ஆடை அணிந்திருப்பான். அந்த ஆடை அணிவித்தவர்களை பார்த்தால் அவர்கள் வாயிலே தல்பியா மொழிந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் யார் தெரியுமா? ஹஜ்ஜிலே எஹ்ராம் ஆடையோடு வஃபாத்தாகி விட்டவர்களுக்கு அல்லாஹ் அந்த நசீபை தருகிறான் என்றால், ஒரு ஹஜ்ஜிக்கு செய்யக்கூடிய ஹாஜிகளுக்கு இறைவன் மரணத்திற்கு பின்னாலும் இத்தனை பெரும் கண்ணியம் தருகிறான் என்றால், நம்மிடம் வரக்கூடிய ஹாஜிகளை தேடி செல்லுங்கள், அவரை சந்திக்க செல்லுங்கள், அவர்களை முத்தமிட செல்லுங்கள், அவர்களுக்கு முசாஃபஹா செய்ய செல்லுங்கள், அவர்களை கண்ணியப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களையும் கண்ணியப்படுத்துவான். அந்த நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டபடி அமல் செய்யும் நல்ல நசீபை தந்தருள் புரிவானாக. நம் வீட்டில் இருக்கும் வயோதிகர்களுடைய எல்லா நோய் நொடிகளையும் அல்லாஹ் லேசுபடுத்தி தருவானாக. அல்லாஹ் நம்மளுடைய எல்லா அமல்களையும் நிய்யத்துகளையும் சரீர சுகத்துடன் பூரணப்படுத்தி அல்லாஹ் நம்மளுடைய எல்லா அமல்களையும் கபூல் செய்து தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.